தீர்ப்பளிப்பதற்கு அல்ல. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளை, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசு நாமத்தில் அன்போடு அழைக்கிறேன். தீர்ப்பளிப்பதற்கு அல்ல. நாம் பிறருக்கு தீர்ப்பளிக்க நம்மை கடவுள் உண்டாக்கவில்லை, அழைக்கவில்லை, அனுப்பவில்லை. தீர்ப்பளிக்கக்கூடிய அதிகாரம் நமக்கு இல்லை. ஒன்று இருக்கிறது, திருந்தவே கடவுள் நம்மை அழைத்திருக்கிறார். திருந்தி வாழவே கடவுள் அழைத்திருக்கிறார். மனம் திரும்பவே நம்மை அழைத்திருக்கிறார். தீர்ப்பளிப்பதற்கல்ல, பிறரை தீர்ப்பளிப்பதற்கல்ல, பிறரை குற்றப்படுத்துவதற்கல்ல, பிறரை விமர்சனம் செய்வதற்கல்ல, பிறர் மேல் பழிபடுவதற்கல்ல, மாறாக திருந்துவதற்காகத்தான் கடவுள் நம்மை அழைத்திருக்கிறார். நாம் அழைப்பின் நோக்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் நமது குற்றங்களை, நாம் நமது பாவங்களை, நாம் நமது பலங்களை உணர்ந்து திருந்தக்கூடிய பிள்ளைகளாய் மாற திருந்துவதற்காக நாம் அழைக்கப்படுகிறோம் என்பதை உணர்ந்து நாம் திருந்துவதற்கான காரியத்தில் முயல வேண்டுமே தவிர பிறரை தீர்ப்பிடுகின்ற காரியத்தில் நாம் முயலக்கூடாது. ஏனென்றால் அந்த அதிகாரம் நமக்கு இல்லை. ஏனென்றால் பிரியமானவர்களே, மத்தேயு நற்செய்தி ஏழாம் அதிகாரம் இரண்டில் வாசிக்கிறோம், தீர்ப்புக்கு உள்ளாகும் மனிதா, நீயே தீர்ப்புக்கு உள்ளாக போயிருக்க, தீர்ப்புக்கு உள்ளாகும் மனிதா, நீ பிறரை தீர்ப்பிடாதே, நீ எவரையும் தீர்ப்பிடாத, நீனே தீர்ப்புக்கு உள்ளாக இருக்கிறாய். ஆகவே தீர்ப்புக்கு உள்ளாகும் சூழ்நிலை நாம் இருக்கிற அப்படின்னாலே பிறரை தீர்ப்பிடக்கூடாது, திருந்தி மட்டுமே வாழ வேண்டும். மட்டுமல்ல, இயேசுவே யாரையுமே தீர்ப்பிடவில்லை. அவர் வாழுகின்ற நாட்களையும் பார்க்கின்ற பொழுது யாரையும் இயேசு தீர்ப்பிடவில்லை. நானும் தீர்ப்பிடேன் என்று சொன்னார். யோவான் நற்செய்தி பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டில் வாசிக்கிறோம், நானும் தீர்ப்பிடேன், இறுதி நாட்களில் என் வார்த்தைகளே உங்களை தீர்ப்பிடும் என்று சொல்லுகிறார். ஆகவே தீர்ப்பிடும் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளாதபடி திருந்திய மகனாய் மகளாய் வாழ்வோம். பிறரை விமர்சிக்க வேண்டாம், பிறரை குற்றப்படுத்த வேண்டாம், பிறரை பழித்துரைக்க வேண்டாம், பிறர் மீது இல்லாத பொல்லாத சொல்ல வேண்டாம். இருக்கும் என்று சொன்னால் அதை கடவுளிடத்தில் சொல்லுங்கள், மனிதத்தில் சொல்லி அவர்களை அவசங்கைக்கு ஆளாக்க வேண்டாம், அவமானப்படுத்த வேண்டாம். பிறரை தீர்ப்பிடாதபடி திருந்திய மகனாய் மகளாய் வாழ்வோம். அதற்காக அழைக்கப்பட்டோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.